அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம், அதாவது பிப்ரவரி பதினாலு, பெண்களின் மாண்பை பேணி காப்போம் என்ற தலைப்புல நேற்று ஒரு கூட்டம் அரங்க அரங்க கூட்டம் நடந்துச்சு. அதுல நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் வந்திருந்தாங்க, ஆஹ் பெண்கள் வந்திருந்தாங்க. அது போக நாங்க சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்த அனைவருமே வந்திருந்தாங்க. அவங்க அனைவருக்கும் எங்களுடைய தென்தமிழர் கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில ஆஹ் தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள், வெள்ளாள மக்கள் முன்னேற்ற கழக செயலாளர் அண்ணன் பந்தல் ராஜா அவர்கள், அகில இந்திய யாதவ மகா சபை சபையின் செயலாளர் எல் டி தாஸ் அவர்கள், பழனிபாபா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் அப்துல் அஜீஸ் அவர்கள், சீர்மரபினர் உரிமை மீட்பு இயக்கம் ஒருங்கிணைப்பாளர் நாரகர் சீனி பாண்டியன் அவர்கள், பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளையோட தலைவர் அண்ணன் ரா நம்பிக்குமார் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து அவங்க கலந்து கொண்டு அவங்க கருத்துக்களை வச்சுட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா பிப்ரவரி பதினாலு அப்படிங்கிறது காதலர் தினம் அப்படின்னு இருந்து அது ஒரு கலாச்சார சீரழிவை நோக்கி போய்க்கின்ற காதலுக்கு எதிரானவர்கள் அல்ல நாம. அந்த காதலுங்கிற பேர்ல நடக்கக்கூடிய நாடக காதல், ஆஹ் ஒரு சாதி மறுப்பு திருமணம் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு இந்த சமூகத்தை சீரழிவு பாதையில கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல பெண்களின் மாண்பை பேணி காப்போம் என்ற தலைப்புல நம்ம தென்தமிழர் கட்சி சார்பாக அந்த கூட்டத்தை முன்னெடுத்து நடத்தி ஒரு உணவுப் பொருள்ல ஒரு ரசாயனம் ஆஹ் கலக்கிறது தவறு அப்படின்னா, ஒரு மரபோட சம்பந்தம் இல்லாத இன்னொரு மரபு சேர்றது கலப்பு இல்லை அப்படிங்கறத சொல்ற சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அரசாங்கம் இருக்குது. இன்னைக்கு தமிழக அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, கலப்பு திருமணத்தை ஆதரிச்சு பணமும் கொடுக்குது, அதுக்கு ஆதரவா சட்டமும் வச்சிருக்கிறது. இதை வந்து நேற்று நடந்த தென்தமிழர் கட்சியினோட அந்த கூட்டத்துல நாம என்ன சொல்லிருக்கோம்னா, இந்த சட்டத்தை முதல்ல நீங்க திருத்துங்க, இந்த சட்டத்தை திருத்தி மாற்றி அமைங்க, இந்த சட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எதிராக இருக்குது, ஆணவ படுகொலை அப்படிங்காங்க, என்னெல்லாமோ சொல்றாங்க. இது வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இது வந்து ரொம்ப எதிராக இருக்குது, அதனால இந்த சட்டத்தை நீங்க மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லி நான் தீர்மானம் கூட நிறைவேற்றிருக்கோம். தயவு செய்து பெண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவங்க, பெண் பிள்ளைகளை பெத்தவங்க பிள்ளைங்களை கவனமா வளர்த்துக்கோங்க, வரலாறை சொல்லி கொடுங்க. நாம எந்த மரபுல இருந்து வந்திருக்கோம், நாம அடுத்து எந்த மரபுக்கு நாம நம்மளுடைய சந்ததிகள் வந்து அது எந்த மரபோட சேரணும் அப்படிங்கிறத வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. கல்வி இன்னைக்கு அவசியம்தான். கல்வி இல்லாம யாருமே வாழ முடியாது. கல்விங்கிறது இன்னைக்கு நம்ம நமக்கு ரொம்ப முக்கியமா இருந்தாலும் கூட அதோட சேர்த்து வரலாறு, நம்மளுடைய வாழ்வியல், மரபு இதெல்லாம் சொல்லி கொடுங்க அப்படிங்கறக்காக தான் நேற்று அந்த பெண்மையின் பெண்ணின் மாண்பை போற்றுவோம்ங்கிற தலைப்புல அந்த கூட்டம் நடத்தியிருந்தோம். கூட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் இதன் மூலம் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தென்தமிழர் கட்சி ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்புக்கும் எல்லா ஆதரவு கொடுத்து இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் இனிமேல் ஆதரவு கொடுக்க போறவருக்கும் எங்களுடைய தென்தமிழர் கட்சியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.